நான் ஃபேஸுக்கு பேஸாக அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 3 in 1 foundation. இதில் சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் இருக்கனால நம்ம டேரெக்டாக இதை ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஈஸியாக பிளெண்ட் ஆகும். ஃபைனலாக ஃபேஸ் கேரோட லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணிட்டு செட்டிங் ஸ்ப்ரே அடிச்சு முடிச்சா மேக்கப் முடிஞ்சது. இந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு வேணும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒழுங்கா என்ன
ஹலோ நண்பர்களே, இப்போது இவர்கள் வந்து ஃபேஸ் க்ரீமை வந்து விளம்பரப்படுத்துகிறார்கள். ஆனால் அது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதில் உள்ள பாதகம் இவர்களுடைய ஸ்கின்லேயே அதனுடைய ரியாக்ஷன் தெரிகிறது. நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் ஆஃப்லைன்லேயோ இவர்கள் சொல்லுகிற மாதிரி ப்ராடக்டை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இதனுடைய பக்க விளைவுகள் உங்களுக்கு தெரிவதில்லை. நமது தோலில் பல்லாயிரம் கோடி வியர்வை துவாரங்கள் வழியாக நமது வியர்வை வந்து வெளியாகிறது. நம்மளுடைய உடம்பில் இருக்க கழிவுகள் வியர்வை துவாரங்கள் வழியாக வெளியேறுகிறது. அதை நாம் க்ரீமோ மற்றதோ ஏதாவது போட்டு நாம் அடைத்து விட்டால் அது என்ன செய்யும், நாளடைவில் வந்து வெளியேற முடியாமல் உள்ளுக்குள்ளாரையே இன்ஃபெக்ஷன் ஆகி இந்தமாரி முகத்தில் வந்து படை மாரி வர ஆரம்பிக்கும். முகப்பருவோ. அதனால் நாம் இயற்கையான முறையிலேயே நாம் அதை வந்து சரிப்படுத்தணும். வியர்வையை வந்து முதல்ல க்ரீமோ மற்றதோ எதுவுமே போடாத நம்ம இயற்கையான தோலோட இதுலேயே நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தாக்கா, சோப்பையே எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சோப்புலேயே வந்து எவ்வளோ கெமிக்கல், எவ்வளோ இது எசன்ஸு எல்லாமே எவ்வளோ இருக்குதுன்னு அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே வந்து அந்த சோப்பு போடுறதையே நீங்கள் தவிர்த்துடுவீங்க. அதில் வந்து ஒரு சில சோப்பில் வந்து பாம் ஆயில் கலந்துருப்பாங்க, ஒரு சில சோப்பில் வந்து மிருகம் கொழுப்பு கலந்துருப்பாங்க, ஒரு சில சோப்பில் வந்து பெட்ரோலிய ஆயில் கலந்துருப்பாங்க. பெட்ரோல் ஆயில்னாக்கா சோப்பு என்றாலே இரண்டே பொருள் தான் தேவைப்படும். ஒன்று வந்து ஆயிலு, இன்னொன்று சோடியம் ஹைட்ராக்சைடு. இந்த ரெண்டு பொருள் இருந்தால் தான். சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து காஸ்டிக் சோடா. ஆனால் வந்து அதை வந்து டைரெக்டாக நம்ம கையை வச்சாக்கா கை எரிஞ்சிரும், கை புண்ணாயிடும். அந்த சோடியம் ஹைட்ராக்சைடும் ஆயிலும் சேர்ந்தாக்கா சோப்பு பேஸு சோப்பாக மாறும். அதில் வந்து எசன்ஸு மற்றது எல்லாம் சேர்த்தாக்கோ கூட ஒரு இது தான். ஆனால் இவங்க வந்து அதுக்கு அந்த ஆயில் வந்து முக்கியமாக வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் தான் அதனுடைய சோப்பு வந்து நல்லா இருக்கும். மற்றது பாம் ஆயிலு, பெட்ரோலியம் ஆயிலு இதெல்லாம் வந்து போட்டாக்கா அந்த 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 பெட்ரோல் ஆயிலுடைய இது வந்து நம்ம தோலில் வந்து படிஞ்சு நாளடைவில் வந்து நம்ம தோலுடைய இது வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் சோப்பை வாங்கினாலும் சரி, நீங்கள் பார்த்து வாங்க. அதில் இருக்கிற தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் சோப்பு இருக்குதான்னு பார்த்து வாங்குங்க.
சோப்பையே நம்ம அதை செஞ்சு முடிச்சிட்டாக்கா அதை வந்து உடனே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. தோல் அரிக்க அலர்ஜி ஆகிடும். அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. 2 மாதமோ 3 மாதமோ கிடங்குல சேமித்து வச்சு அதுக்கு பிறகு தான் அந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கிற வீரியம் வந்து குறைஞ்சி நம்ம தோலுக்கு உண்டான அதனுடைய பவரை வந்து கொடுக்கும். அதே போல் தைலம் எடுத்துக்கோங்க. தைலம் இதை விட பெரிய மோசமான இது தைலம் பெட்ரோலிய ஜெல்லி தான். பெட்ரோலுடைய பேஸில் வர்றது தான் அந்த இது தான் வந்து வேசலின்னு சொல்கிற பெட்ரோல் ஆயிலு. அதில் தான் வந்து தைலம் வந்து தைலம்னாலே வந்து பெட்ரோல் இது தான். அதை கூட அந்த மென்தாலு என்ன சொல்லுவாங்க, மென்தால் சால்ட்டு, புதினா சால்ட்டு, இது ரெண்டுத்தையும் இது பண்ணால் தைலம். அதுக்கு அதை வந்து டப்பாவில் போட்டு நம்ம தோல் மேலே அப்ளை பண்ணி நம்ம இது பண்ணுறோம். இது எல்லாம் வந்து செயற்கையானது.
அதனால் முடிந்தவரை முக்கியமான ஃபங்க்ஷனுக்கோ மற்றதுக்கு ஏதாவது போகும்போது அப்போ வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேக்கப்பு மற்றதெல்லாம் இது பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. மற்ற நேரம்லாம் வந்து இயற்கையான முறையிலே நீங்கள் வாழ்ந்துட்டு போங்க.